ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே எமோஷனலான எபிசோட்டாக இருந்துச்சு. என்னப்பா விஜய் காவேரி இன்னும் எவ்வளோ நாளைக்குப்பா கஷ்டப்படுத்துவீங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் காவேரி கையை பிடிச்சி கூட்டிட்டு வராரு, கண் கலங்கி அழுகுறாரு, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தா வெண்ணிலா வந்துடுறாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷனில் விஜயால் ஒன்றுமே முடியல, ஒன்றுமே பேச முடியாமல் அப்படியே அமைதியாயிடுறாரு. அதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் விஜய் எல்லாம் பேசி ரொம்பவுமே காயப்படுத்திடுறாங்க. ஆனால் பார்த்தா காவேரி எதுவும் பேசாமல் சூழ்நிலை கைதியாக அப்படியே உள்ளே போயிடுறாங்க. இப்போ விஜயாலையும் ஒன்றும் பேச முடியல. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா அந்த சந்தர்ப்பத்தில் ராகினி பார்த்தோம்னா நல்லா கொளுத்தி போடுற மாதிரி விஜய் ரொம்பவுமே சங்கடப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் தாத்தா பாட்டி அவங்களோட அனுபவத்தால் அந்த விஷயத்தெல்லாம் பேசி சமாதானப்படுத்திடுறாங்க. இதெல்லாம் ஒரு வழியாக கதை இப்படி முடிஞ்சாலுமே இடையில nivin வந்து விஜய்கிட்ட பேசுனது ரொம்பவுமே வருத்தமானதாக தான் இருந்துச்சு. ஏன்னா கர்மா is boomerang, நீங்கள் செஞ்சது தான் இப்போ உங்களுக்கு திருப்பி வந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் செஞ்சதெல்லாம் குத்தி காட்டி பேசுனதுனால விஜயால் ஒன்றுமே அங்கே பதில் சொல்ல முடியாமல் அப்படியே மன்னிப்பு கேட்டுட்டு கையெடுத்து கும்பிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டாரு. பாவம் காவேரி தான் ஒன்றுமே பேசாமல் போயிட்டாங்க. சரி, இப்போ நம்ம அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் பாசிட்டிவாக யோசிச்சு பார்ப்போம். ஏன்னா நம்மளும் என்ன நடக்க போகுதுன்னு நெகட்டிவாக பேசி கண்ணை கசக்கிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு பதிலாக என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நமக்கு சொன்ன மாதிரி விஜயும் காவேரி இப்போ வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. நான் வேற சண்டை கண்டை வந்துருமோன்னு சொல்லி ரொம்ப பயந்து நடுங்கி போய் தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு வேளை சண்டை வந்துருச்சு அப்படின்னா தான் இவர் வந்து கோவப்பட்டு பிரிஞ்சிருவாரோன்னு. ஆனால் பார்த்தா கொஞ்சம் கோவப்பட்டாலும் தாத்தா பேசி சமாதானப்படுத்திட்டாரு. ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்களே தவிர ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால தான் ஏற்கனவே ரைட்டர் பாரி சொன்ன மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் நல்லா இனிமேல் காதலிப்பாங்க, நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. அதனால் சூப்பரான மூமெண்ட் இருக்குது. இப்போ இதுக்கடையில் திகில் கிளப்புற மாதிரி எல்லா சாமானையும் வண்டி மேலே ஏற்றிட்டாங்க. இப்போ வீட்டை காலி பண்ண போகிறாங்க அப்படிங்கும்போது ஒருவேளை நாளைக்கே கொண்டு வந்து அந்த வீட்டு சாவியை கொடுக்குற மாதிரி அந்த ஒரு மூமெண்ட் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் ஒரு மூமெண்ட்டை பார்த்துட்டோம். இப்போ அதாவது ப்ரொமோவில் காட்டிட்டாங்க. ப்ரொமோவில் காட்டின சீன் இவ்வளோ தூரமாக இழுத்துட்டு போவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒருவேளை நாளைக்கு அது வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா ஃப்ரைடே எபிசோட் செம்ம சர்ப்ரைஸாக இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்கிறத நம்ம நம்ப முடியாது. சின்னதாக ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டு நம்மளை இனிமேல் நல்லா குழப்பி தான் விடுவாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வெண்ணிலாவோட கேரக்டரை காட்டியிருக்காங்க. வெண்ணிலா கிட்ட இன்றைக்கான எபிசோடில் விஜய் வந்து ரொம்பவுமே கோவமாக பேசுனது மட்டும் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமாக பேசிட்டாங்க. அதனால தான் விசபாட்டல் ராகினி வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. என்னடா நம்ம இவ்வளோ நேரம் பேசி மண்டையை கழுவி பெருசாக மூச்சை போட்டோம், ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி இந்த மனுஷன் காவேரி காவேரின்னு போகிறாரு, அப்போ நம்ம செஞ்சது எல்லாமே வேஸ்ட்டாக அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வேஸ்ட்டு தான், பிடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி தான். ஆனால் பார்த்தா ராகினியாக இருக்கட்டும், அஜய், அன்பரசு, இவங்க பசுபதி, இவங்க எல்லாரும் சேர்ந்து இதோட விட மாட்டாங்க. அடுத்தடுத்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ண தான் போகிறாங்க. அந்த பிரச்சனையினால தான் பார்த்தா விஜய் காவேரி பிரிஞ்சிருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துரும்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கப்புறம் தாத்தா கண்டிப்பாக அமைதியாக இருக்க மாட்டார். தாத்தா இதுக்கு ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுப்பார். அதனால் காவேரி வந்து பிரிஞ்சு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். இது சம்மந்தமாக முடிஞ்சால் அடுத்தடுத்து நம்ம ரெண்டு ப்ரோமோ பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.